வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை கைதான சட்டத்தரணிக்கும் பத்மேவுக்குமான தொடர்பு வெளியான தகவல். பரபரப்பாகும் பிள்ளையான் விவகாரம் இன்று விசாரணைக்கு வரும் வழக்கு. மருத்துவர்களின் வேலை நிறுத்த போராட்டம் குறித்து வெளியான அறிவிப்பு. போலீஸ் மா அதிபருடனான சந்திப்பை எதிர்பார்க்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அரசுக்கு எதிரான பேரணியில் பங்கேற்காவிட்டால் கட்சிக்கு பெரும் பாதகம், சஜித் அணியை எச்சரிக்கும் மொட்டு கட்சி. பாதாள உலக குழுக்களின் வசமே நாடு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு வெளியே சென்று சேவையாற்ற முடியாத நிலை, சஜித். போதைப்பொருள் ஒழிப்புக்கான இருபத்தி நான்கு மணி நேர துரித தொலைபேசி இலக்கம். டிரம்பின் அதிரடி உத்தரவால் உலக அரங்கில் பதற்றம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி இதற்கு முன்னர் ஹெஹல்பத்தர பத்மே தொடர்பான வழக்குகளிலும் ஆஜராகியிருப்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கெகல்பத்ர பத்மே இந்த சந்தேக நபரான சட்டத்தரணிக்கு லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் பெயரில் அந்த சட்டத்தரணியின் வங்கிக் கணக்குக்கு மற்றும் அவரது தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிவித்துள்ளது. சந்தேக நபரான சட்டத்தரணி கடந்த ஜூன் மாதம் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக சிங்கப்பூர் வழியாக துபாய் சென்று திரும்பியுள்ளார் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவர் அவ்வப்போது வாடகைக்கு வீடுகளை பெற்று தனது வசிப்பிடத்தை மாற்றிக்கொண்டே வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமைகள் மீறல் தொடர்பான எழுத்தாணை உத்தரவு மனு மீதான விசாரணை இன்றைய தினம் நடைபெறவுள்ளது.
இதன் நிமித்தம் பிள்ளையானின் சட்டத்தரணியான முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று பிள்ளையானை சந்தித்தார். இதன்போது வழக்கு தொடர்பாக அவருடன் கலந்துரையாடினார் என்று உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்று அரசாங்கம் தெரிவித்து வருகின்றது. எனினும் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலேயே அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு காணாமல் போயிருக்கும் பேராசிரியர் யார் என்பது கூட பிள்ளையானுக்கு தெரியாது என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையில் எவ்வித அடிப்படையும் இல்லை எனவும் இதனூடாக தனது உரிமை மீறப்பட்டுள்ளது என்று அறிவித்து உத்தரவிடுமாறு கோரி பிள்ளையான் தாக்கல் செய்த எழுத்தாணை மனு இன்று உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதிலும் இன்றைய தினம் காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வேலைநிறுத்தம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சர் டக்ளஸ் நலிந்த ஜெயதிச, சுகாதார சேவை பணிப்பாளர் ஜெனரல் மற்றும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்க பிரதிநிதிகளிடையில் நடைபெற்ற சிறப்பு கலந்துரையாடலின் போது ஏற்பட்ட இணக்கப்பாடுகளின் காரணமாக வேலை நிறுத்தம் நிறுத்தப்பட்டுள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இது தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அரசு மருத்துவர்களின் இடமாற்றங்களை உரிய நடைமுறைகளுக்கு புறம்பாக ஒருதலை பட்சமாக அமுல்படுத்த முயன்றதை நிறுத்த இணக்கம் காணப்பட்டதாக தெரிவித்துள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட கால அளவில் உரிய நடைமுறைகளின்படி இடமாற்றங்களை மேற்கொள்ள இணக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த இணக்கப்பாடுகள் இன்றைய தினம் எழுத்து மூலம் உறுதிப்படுத்தப்பட உள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வேலைநிறுத்த போராட்டத்தை இன்று மதியம் வரை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. அத்துடன் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை நடைமுறையில் அமுல்படுத்தாவிட்டால் எந்த நேரத்திலும் வேலைநிறுத்தத்தை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்களுக்கான இடமாற்றங்கள் தொடர்பில் முரண்பாடு நிலை நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாட போலீஸ் மா அதிபரிடமிருந்து விரைவில் சந்திப்பு நேரம் கிடைக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்பார்ப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் தமது பாதுகாப்பு குறித்து கலந்துரையாட போலீஸ் மா அதிபரை சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் உள்ளனர். இத்தகைய போலீஸ் மா அதிபரை நாடாளுமன்றத்துக்கு அழைக்க கோரி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சபாநாயகரிடம் கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகர் தற்பொழுது வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவரது அறிவுறுத்தலின் பேரில் எதிர்க்கட்சியில் இந்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்புவதற்கு சபாநாயகர் அலுவலகம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து பல விடயங்கள் குறித்து கலந்துரையாட வேண்டிய அவசியம் இருப்பதால் போலீஸ் மா அதிபருடனான சந்திப்பு விரைவாக கிடைக்கும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசுக்கு எதிரான பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காவிட்டால் அது அந்த கட்சிக்கே அரசியல் ரீதியில் பெரும் பின்னடைவாக அமையும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசின் ஊழல், தவறான நிர்வாகம் மற்றும் ஜனநாயக விரோத நடைமுறைகளுக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் கூட்டு மற்றும் எதிர்ப்பு பேரணியை நடத்துவதற்கு முக்கியமான சில எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பிவிதுருஹல உறுமய, மக்கள் ஐக்கிய முன்னணி மற்றும் ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி என இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன.
எனினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இந்த பேரணியில் பங்கேற்காதிருக்க தீர்மானித்துள்ளது. இந்த நிலையிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான ஐக்கிய மக்கள் சக்தியை மேற்கண்டவாறு எச்சரித்துள்ளார். அரச தீர்ப்பு பேரணியில் பங்கேற்பதா அல்லது இல்லையா என்பது தொடர்பில் முடிவெடுக்க உரிமை ஐக்கிய மக்கள் சக்திக்கு உள்ளது. இந்த உரிமையை நாம் மதிக்கின்றோம். எனினும் பிரதான எதிர்க்கட்சிக்குரிய பொறுப்பை அந்த கட்சி நிறைவேற்றும் என நம்புகின்றேன். நுகேகொடை கூட்டத்தில் அக்கட்சி பங்கேற்கும் என நம்புகின்றேன். எனினும் காலம் உள்ளது. சில வேளை பங்கேற்காவிட்டால் அது அந்த கட்சிக்கே பெரும் பாதகமாக அமையக்கூடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் இன்று மக்கள் பிரதிநிதிகள் வெளியே சென்று சேவையாற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. நாடு பாதாள உலக குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விடுத்து அரசாளுகையில் சர்வாதிகார போக்கை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மட்டக்குழி பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள முறைமையில் மாற்றத்தை கொண்டு வந்து நீதி, நியாயம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதாக தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்தது. ஆனால் அரசாங்கம் கொண்டு வந்துள்ள புதிய முறைமை மாற்றத்தில் கொலை கலாச்சாரம் பரவலடைந்து கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளன. போட்டிக்காக கொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் பிரதிநிதிகள் வெளியே சென்று சேவையாற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இன்று நாடு பாதாள உலக குழுக்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விடுத்து அரசாளுகையில் சர்வாதிகார போக்கை ஊக்குவிக்கும் நடைமுறைகளும் ஈடுபட்டு வருகின்றது. அரசை மையமாக கொண்ட சர்வாதிகார கட்டமைப்பை உருவாக்கி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் முயற்சிகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த வெலிகம தவிசாளர் தமது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதாக கூறி போலீஸ் மா அதிபருக்கு எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் இறுதியில் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படாததால் அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். ஜெகத் விதானவுக்கு கூட உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த உயிர் அச்சுறுத்தல்களை போலீசார் வெளிப்படுத்தவில்லை. ஜெகத் விதான தமக்காகவே பாராளுமன்றத்தில் இதனை வெளிக்கொணர்ந்தார். இதுகுறித்து ஜெகத் விதான கருத்து வெளியிடும் போது போலீஸ் மா அதிபர் நேரடியாகவே அவரை குற்றவாளியாக்கியுள்ளார். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும். பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு சபாநாயகருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்தும் வேண்டுகோள் விடுத்தும் இதுவரை எந்த பதிலும் இல்லை. நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரியவில்லை. எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஏதேனும் நடந்தால் அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும். பொய்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கொலைகாரர்கள் போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய குழுக்கள் அல்லது திட்டமிட்ட குற்றச் செயல்களை மேற்கொண்டு வரும் குழுக்களுடன் ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு எந்தவித தொடர்புகளும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள முழு நாடுமே ஒன்றாக என்னும் தேசிய செயற்பாட்டுக்கு இணையாக தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினால் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்குழுவின் கோரிக்கையின் பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று எட்டு ஒன்று எட்டு என்ற துரித தொலைபேசி இலக்கம் மூலம் நாட்டில் எந்தவொரு இடத்திலும் நடைபெறும் போதைப் பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது அது தொடர்பான சந்தேகத்துக்குரிய செயற்பாடுகளை பற்றிய சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் அணு ஆயுத சோதனையை ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் அணுசக்தியில் இயங்கும் ஏவுகணை சோதனையை ரஷ்யா சமீபத்தில் மேற்கொண்டது. இதைத் தொடர்ந்து அணு ஆயுதங்களை ஏந்திச் செல்லும் அணுசக்தியால் நீருக்கடியில் இயங்கும் ட்ரோன் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. ரஷ்யா, சீனா போன்ற பிற நாடுகள் தங்கள் அணு ஆயுதங்களை சோதித்து வருவதால் தங்கள் அணு ஆயுதங்களை சோதிக்க ஆரம்பிக்குமாறு இராணுவத்துக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். சீனா தன் அணு ஆயுத பலத்தை விரைவாக அதிகரித்து வருவதாக தெரிவித்த ட்ரம்ப் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்காவுக்கு இணையாக வளர்ந்துவிடும் என எச்சரித்துள்ளார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கை உலக அரங்கில் மிகுந்த கவலையையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த முடிவு அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா இடையே அணு ஆயுத போட்டியை தூண்டிவிடும் என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அணு ஆயுத சோதனைகளை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை கைதான சட்டத்தரணிக்கும் பத்மேவுக்குமான தொடர்பு வெளியான தகவல். பரபரப்பாகும் பிள்ளையான் விவகாரம் இன்று விசாரணைக்கு வரும் வழக்கு. மருத்துவர்களின் வேலை நிறுத்த போராட்டம் குறித்து வெளியான அறிவிப்பு. போலீஸ் மா அதிபருடனான சந்திப்பை எதிர்பார்க்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அரசுக்கு எதிரான பேரணியில் பங்கேற்காவிட்டால் கட்சிக்கு பெரும் பாதகம், சஜித் அணியை எச்சரிக்கும் மொட்டு கட்சி. பாதாள உலக குழுக்களின் வசமே நாடு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு வெளியே சென்று சேவையாற்ற முடியாத நிலை, சஜித். போதைப்பொருள் ஒழிப்புக்கான இருபத்தி நான்கு மணி நேர துரித தொலைபேசி இலக்கம். டிரம்பின் அதிரடி உத்தரவால் உலக அரங்கில் பதற்றம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.